தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட தொழிற்சாலைகளை திறக்க வலியுறுத்தி தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் இன்று நடைபெற இருந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததைத் தொடர்ந்து நீதிமன்றத்தின் மூலம் அனுமதி வாங்கி போராட்டத்தை நடத்த உள்ளதாக தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கத்தினர் பேட்டி. தூத்துக்குடியில் மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட ஆலைகளை திறக்க மத்திய அரசு மற்றும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேபோன்று சிப்காட் தொழில் வளாகத்தில் புதிய தொழிற்சாலைகளை உடனடியாக திறக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சினை காரணம் காட்டி தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்து போராட்டம் நடைபெறும் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு குவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது தங்களது போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் சென்று இந்த போராட்டத்திற்கு அனுமதி வாங்க உள்ளதாகவும் அவ்வாறு நீதிமன்றத்தில் அனுமதி வழங்கும் என நம்புகிறோம். அப்படி அனுமதி கிடைக்கவில்லை என்றால் ஸ்டெர்லைட் தொழிற்சாலை மூடப்பட்டுள்ளதால் வாழ்வாதாரம் இழந்துள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் போராட்ட ஒருங்கிணைப்பாளர் கதிர்வேல் தெரிவித்துள்ளார்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வதற்காக 30 அமைப்புகளும் இன்று தயார் நிலையிலே வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னவுடனே மாற்று வழியை யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நடைபெறுவாக இருந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி கொடுத்த நிலையிலே அதை ரத்து செய்து விட்டார்கள். காரணம் சொல்லப்பட்டது என்னவென்றால், மிக அதிக அளவிலே கூட்டம் வருவதாக கேள்விப்படுகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகையினாலே ரத்து செய்யப்பட்ட கூட்டத்தை சட்டப்படியாக நீதிமன்றத்தின் மூலமாக அணுகி நாங்கள் உத்தரவை பெற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லி காவல்துறையுடைய மாவட்ட சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களிடம் தெரிவித்தோம். அவர்களும் அது சரியென்று அவர் சொன்னார்கள். ஆகையினாலே இன்று கூட்டம் தர கண்டன ஆர்ப்பாட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. மீண்டும் நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்று நினைக்கின்றோம். நீதிமன்றமும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் போராடுகின்றோமோ இல்லையோ, இந்த தொழிலாளர்கள் ஒன்று கூடி போராடுகின்ற நிலை தூத்துக்குடியிலே ஏற்படும் என்பதிலே சந்தேகமில்லை.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.